அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மொஹரம் நோன்பு வைப்பது நம்முடைய தீன் இஸ்லாமில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக அஷ்ரா நாளில் மொஹரம் மாதத்தின் பத்தாவது நாள் நோன்பு வைத்தால் இது புனித ஹிஜ்ரி வருடத்தின் முதல் மாதம் என்பதாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை முக்கியமாக குறிப்பிட்டிருப்பதாலும் சிறப்பு வாய்ந்தது. மொஹரம் நோன்பு வைப்பதின் நன்மைகள்: முன்னாள் ஆண்டின் பாவங்கள் மன்னிக்கப்படுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஷ்ரா நாளில் நோன்பு வைத்தால் கடந்த ஆண்டின் சிறிய பாவங்கள் நீக்கும். முஸ்லிம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு. இது சிறிய பாவங்களுக்கு மட்டுமே பொருந்தும். பெரிய பாவங்களுக்கு தௌபா மன்னிப்பு வேண்டுதல் வேண்டும். அல்லாஹ்வின் பரிசுகளை பெறுதல். இது மிகவும் சிறந்த நோன்புகளுக்குள் ஒன்று. ரமலானுக்கு அடுத்ததாக அல்லாஹ்விடம் மிக சிறந்த நோன்பு மொஹரம் மாதத்தில் நோன்பு வைப்பது. முஸ்லிம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் பனி இஸ்ராயீலின் விடுதலை நினைவு. அஷ்ரா நாளில் அல்லாஹ் நபி மூசா அலை மற்றும் அவரது ம மக்களை பிறவேவின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த தினம். இதை நினைவு கூர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள் மற்றும் சஹாபாக்களையும் நோன்பு வைக்கும்படி கட்டளையிட்டார்கள். புகாரி ரெண்டாயிரத்தி நாலு, முஸ்லிம் ஆயிரத்தி நூற்றி முப்பது. யூதர்களுடன் வேறுபாடு காட்டும் நோக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடுத்த வருடம் வந்தால் நிச்சயமாக ஒன்பதாம் நாளிலும் நோன்பு வைப்பேன். முஸ்லிம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. எனவே ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று ஆகிய நாட்களில் நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். மறைவு தக்வா வளர்த்தல். நோன்பு என்பது ஒருவரின் உலர்ந்த உணர்வு உணர்வுகளை கட்டுப்படுத்தி இறைவனுக்காக வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. இது தக்வாவை, அல்லாஹ் பய பயத்தை வளர்க்கும். எப்படி நோன்பு வைப்பது சிறந்தது? மொஹரம் ஒன்பது மற்றும் பத்து அல்லது ப பத்து மற்றும் பதினொன்று ஆகிய நாட்களில் நோன்பு வைப்பது. தனியாக பத்தாம் தேதி நோன்பு வைப்பது கூடும். ஆனால் மற்ற நாட்களோடு இணைத்து வைத்தால் சுன்னத்தாக ஏற்கப்படும். சுருக்கமாக நாள் நோன்பு வகை முக்கியத்துவம். ஒன்பதாம் தேதி சுன்னத்தாகும். யஹூதருடன் வேறுபாடு காட்டுதல். பத்தாம் தேதி அஷ்ரா முஸ்தஹப் மிக விரும்பத்தக்கது. கடந்த ஆண்டு பாவ மன்னிப்பு. பதினொன்றாம் தேதி சுன்னத் ஆகும். ஒன்பதை தவறவிட்டால் பத்து பதினொன்று நோன்பு வைக்கலாம். மொஹரம் மாத துவக்கம் என்பது ஹிஜ்ரி வருடத்தின் ஆரம்பத்தை குறிக்கும் புனித நாளாகும். இதை பலர் ஒரு மணி புனித ஆரம்பமாக கருதி அந்த நாளில் நல்ல நினைவுகள், துவ துவாக்கள், தௌபா மன்னிப்பு வேண்டுதல், நோன்பு மேற்கொள்கிறார்கள். மொஹரம் மாதத்தின் துவக்கத்தில் சொல்லப்படும் சில நல்ல துவாக்கள். தொழுகை துவாக்கள். கீழே மொஹரம் மாத துவாக்கள். துவா தொடங்க நாள் பிரார்த்தனை.
اللهم أدخله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام ورضوان من الرحمن وجوار من الشيطان.
இவ்வாண்டையும் நமக்கு அமைதி, ஈமான், பாதுகாப்பு மற்றும் இஸ்லாமோடு கூடியதாக நுழைய செய்து அருளாளரான அல்லாவின் திருப்பதியையும் சைத்தானிடமிருந்து பாதுகாப்பையும் அளி அளிப்பாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். புதிய ஹிஜ்ரி வருட துவா நமக்காகவும் உலகத்திற்காகவும்.
اللهم اجعله عاما مباركا علينا واغفر لنا ذنوبنا وبارك لنا في أعمارنا وأعمالنا وحقق لنا ما نتمنى يا أرحم الراحمين.
Meaning in Tamil. யா அல்லாஹு, இந்த ஆண்டை நமக்கு ஒரு பக்தியமானதாக ஆக்கி நமது பாவங்களை மன்னித்து நம் வாழ்நாளிலும் செயல்களிலும் பாக்கியம் அளித்து நாங்கள் விரும்பும் நற்காரியங்களை நிறைவேற்றும் வகையில் அருள் புரிவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தௌபா மற்றும் நோன்பு பிரார்த்தனை. மொஹரம் மாதம் நோன்பு வைக்கும் போது சொல்லக்கூடிய பொதுவான துவா.
ربي اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم.
Meaning in Tamil. Tamil பொருள்: என் இறைவா, என்னை மன்னித்து என் மீது தௌபா மன்னிப்பு அருள்வாயாக. நீ தௌபா ஏற்கும் கருணை உள்ளவன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா முடிந்தது. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.